ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு மீனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தான் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Meenam ராசி ராசி மண்டலத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய ராசி. பகைவருக்கு உதவக்கூடிய அன்பான ஒரு பண்பாளர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். அதை மட்டும் இல்லைங்க, நேர்மையோடு உழைத்து முன்னேறணும் அப்படின்ற ஒரு கொள்கை வந்து காணப்படக்கூடியது இவங்களுக்கு. ஸோ இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாகவும் இருப்பீங்க. புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். மீனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டில் 2025ஆம் ஆண்டானது பிறந்திருக்கு. கடினமான உழைப்பு இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஸோ இதை உழைப்பின் மூலமாக நிறைய காரியங்களை வந்து சாதிக்கவும் முடியும். மன போராட்டங்கள் எதுவும் இருக்குன்னு அதெல்லாம் ஓய்வு பெறப்போகுது. இதுவரையிலுமே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கலாம். தடைப்பட்ட வேலைகளை இந்த புத்தாண்டில் நீங்கள் சமயோஜிதமான புத்தியின் மூலமாகவோ அல்லது பேச்சாற்றல் மூலமாகவோ நிறைவேற்றி காட்ட முடியும். செயல் வேகம் மற்றும் ஆளுமை திறன் எல்லாமே வந்து அதிகமாகும். பழைய கடன்களை எல்லாம் எப்படி அடைக்க போகிறோமோ அப்படின்ற கவலை உங்களுக்கு இனி வேண்டாங்க. கண்டிப்பாக எல்லாமே வந்து சரியாக போயிடும். நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். பிள்ளைகளை அரவணைத்து போங்க, அப்போ தான் வந்து அவங்களும் நல்லா இருப்பாங்க. அதே போல் இந்த ஆண்டு உங்களுடைய மகனுக்கு தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு கல்யாண பாக்கியமானது கூடி வரும். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5வது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆண்டு வந்து பிறந்திருக்கு. கண்டிப்பாக இதனால் கர்ப்பிணி பெண்களாக இருக்கீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருங்க. குழந்தையினுடைய வளர்ச்சி அப்பப்போ பரிசோதனை செய்திக்கிறதெல்லாம் ரொம்பவே நல்லதும் கூட. மேலும் இந்த ஆண்டினுடைய இறுதியில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் வந்து ஏற்படும். இந்த ராசிக்காரங்களாம் இந்த புத்தாண்டில் பேச்சில் அதீத கவனத்தை வந்து செலுத்தணும். வரம்பு மீறி யாரையும் வந்து விமர்சிக்காதீங்க. யாருக்கிட்டையும் வந்து அளவுக்கு மீறி பேசுகிறதையும் வந்து குறைச்சிக்கோங்க, அதான் நல்லது. உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீண் அலைச்சல், செலவுகள் எல்லாமே வந்து இருக்கும். சகோதரியினுடைய கல்யாணத்தை எப்படியாவது நீங்கள் நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக போராடி வந்து முடிக்கணுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளை எல்லாம் முடிந்த வரைக்கும் நீங்கள் பேசியே தீர்த்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. இந்த புத்தாண்டு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா அதாவது 25/4/2025 வரைக்குமே 7வது இடத்துல கேதுவும் உங்கள் ராசிக்குள்ளேயே ராகுவும் வந்து நிற்கிறாங்க. கண்டிப்பாக இதனால் மூச்சு திணறல், அலர்ஜி, ரத்த சோகை இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வரும். கவனமாக இருங்க. குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்குள்ள இந்த ஆண்டு நிறைய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வந்து போகும்.
அதாவது வாழ்க்கை துணையோரோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதையெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்தாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. குறிப்பாக உங்களுடைய முன்கோபத்தை வந்து தவிர்த்து பாருங்கள், எல்லாமே வந்து சரியாக போகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பையில் கட்டி இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வரலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியாக வந்து கவனிக்கணும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் மற்ற பிரச்சனைகளை எல்லாத்தையும் நம்மளால் சரி பண்ண முடியும். முயன்ற அளவுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல அக்கறை எடுத்துக்கோங்க. 26/4/2025க்கு அப்புறமா, அதாவது வருஷம் முடிகிற வரைக்குமே ராகு கேதுனுடைய பெயர்ச்சி இந்த 4வது மாதம் ஏப்ரல் மாதத்தில் ஏற்படுறது. ராசியை விட்டு ராகு விலகி 12வது வீட்டுக்கு போக போகிறாரு. அடுத்ததாக கேது பார்த்திங்கன்னா 6வது வீட்டில் வந்து அமர்வார். இதனால் மன போராட்டங்கள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மோதல்களும் வந்து விலக ஆரம்பிக்கும். ஏப்ரல் வரைக்குமே கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏப்ரலுக்கு அப்புறமா கொஞ்சம் எல்லாம் சரியாக போயிடும். ஊரில் பொது விஷயங்கள், கோவில் கும்பாபிஷேகம் இது போல் எல்லாம் நடக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாம் எடுத்து நடத்துவீங்க. அதுக்கு அமைப்பெல்லாம் இருக்குது. சோர்வு, சலிப்பு இதெல்லாம் நீங்கி உற்சாகத்தோடு வலம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். மேலும் இந்த ஆண்டு உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களில் யாரெல்லாம் நல்லவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ உணர்ந்துப்பீங்க. ஷேர் மூலமாக நல்ல ஒரு பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய சொந்த பந்தங்கள் எல்லாம் இப்போ உங்களை தேடி வருவாங்க. வேற்று மதத்தவர், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களால் நல்ல ஒரு ஆதாயத்தையும் நீங்கள் வந்து அடையக்கூடிய ஒரு ஆண்டாவே அமைஞ்சிருக்கு. சனி பகவான் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி 12ல் மறைந்து விரய சனியாக வந்து உலா வர போகிறாங்க. அதனால் அனாவசிய செலவுகளை எல்லாம் தவிர்த்து பாருங்கள். வேலை சுமையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதே நேரம் கனவு தொல்லை அப்படிங்கிறது இருக்கும். இதனால் தூக்கம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். பழைய கசப்பான சம்பவங்களை எல்லாம் பற்றி யாருக்கிட்டையும் வந்து விவாதிக்காதீங்க. ஒரு சிலரது போலித்தனத்தை எண்ணி நீங்கள் வருத்தமும் படுவீங்க. அதே போல் கடன் பிரச்சனையால் கௌரவம் குறைஞ்சிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் உங்களுக்கு வரும். இருந்தாலும் உரிய தருணங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சனி பகவான் கர்மக்காரகன், கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடியவர். இவர் ஏழரை சனியினுடைய காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஆண்டினுடைய தொடக்கத்தில் இருந்து உங்களுக்கு 10/5/2025 வரைக்குமே குரு ராசிக்கு 3வது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. இதனால் புதிய முயற்சிகள் எல்லாம் தள்ளி போய் முடியும். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை கூட பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். இது எல்லாமே குரு பகவானுடைய பயிற்சி வரைக்கும். குரு பயிற்சி மே மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறமா நடக்கும். அந்த டைம்ல இருந்து வருஷம் முடிகிற வரைக்குமே குரு 4வது வீட்டுக்கு போய் அமர்ந்துருவார். இதனால் இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்கள் கூட எல்லாமே வந்து நல்லபடியாக முடிவடையும். குருவினுடைய சஞ்சாரத்தின்படி பார்த்தீங்கன்னா Meenam ராசி அன்பர்களே, உங்களுடைய தாயாருக்கு முதுகு, மூட்டு வலி, சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள் இதெல்லாம் வந்துட்டு போகும். குறிப்பாக தாயார், மாமன், அத்தை வழியில் மனஸ்தாபங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் வாகனத்தில் செல்லும் பொழுது தலைக்கவசம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். வாகன பயணம் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. தேவையில்லாத பயணங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. சொத்து வாங்குற நிலை இருக்குது அப்படின்னா சட்ட நிபுணர்களை எல்லாம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதில் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை, வில்லங்கங்கள் எல்லாம் இல்லை அப்படின்ற தெரிஞ்சுட்டு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களை பற்றிய விமர்சனங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும்.
மேலும் இந்த ஆண்டு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கெல்லாம் சந்தை நிலவரங்கள் பார்த்திங்கன்னா விரல் நுனியில் வந்து இருக்கணும். எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வேலைக்கே வந்து இறங்கணும். அதற்கேற்ப நீங்கள் முதலீடு எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனும் கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆண்டு மீனராசி என்பர்கள் ஃபர்னிச்சர், மருந்து, இரும்பு போன்ற வகைகளில் நல்ல ஒரு ஆதாயத்தை வந்து பெற இருக்கீங்க. ஸோ புதுசாக பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இதில் ஏதாவது ஒன்று வந்து சேர்த்து செய்யுங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கூடுதலாக பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் ஏற்றுமதி, இறக்குமதி, வரி தாக்கல் இது போன்ற விஷயத்தில், அதுவும் குறிப்பாக அரசு சார்ந்த விஷயங்களெல்லாம் கெடுபிடியாக வந்து இருக்கும். அதனால் வாடிக்கையாளர்களை வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய சலுகைகளை எல்லாம் அறிமுகப்படுத்துவீங்க. இதனால் வேலையாளர்கள், கூட்டுத்தொழில் பங்குதாரர்கள் எல்லாருமே உங்ககிட்ட வந்து பணிஞ்சு போவாங்க. பழைய பங்குதாரர்கள் கூட இப்போ உங்களுக்கு தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் வியாபாரம் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். வியாபாரத்தின் மூலமாக நல்ல பலன்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய Meenam ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு எல்லா வேலைகளுமே இழுத்து போட்டு பார்க்கக்கூடிய சூழ்நிலை தான் வந்து இருக்கும். என்னதான் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் இழுத்து போட்டு கஷ்டப்பட்டு செஞ்சாலுமே கூட உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இனி அந்த நிலை எல்லாமே வந்து மாறப்போகுது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாகவே இருக்கும். மேலும் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை எல்லாமே இந்த ஆண்டில் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் Meenam ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எல்லா விதமான மாற்றங்களையும் தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அரசு துறையில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பழைய பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா அதில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். முக்கியமாக ஒரு சில விஷயங்கள், டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கவனமாக வந்து பார்த்துக்கோங்க, நல்லபடியாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். அதே போல் அலுவலக சூழ்நிலைகளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமைதி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. இந்த ஆண்டு பதவி உயர்வை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. கணினி துறையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் வேலையில் திருப்தி இல்லாமல் போகும். அதாவது வேறு ஏதாவது வேலைக்கு போகலாமா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு இந்த வேலையில் வந்து திருப்தி இருக்காது. அயல்நாட்டு வாய்ப்புகள் வந்தது அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஏற்றுக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புகளும் வந்து இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் முடிவெடுக்கிறோம் அப்படின்னாலும் முன்பின் யோசிக்காமல் எடுக்கக்கூடாது. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். 2025ஆம் ஆண்டில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக நாங்கள் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் வந்து செய்துக்கோங்க. இது உங்களுக்கு இந்த ஆண்டை இன்னுமே வந்து சிறப்பாக வந்து மாற்றி கொடுக்கும். இந்த ஆண்டு மீனராசி என்பர்களே, நீங்கள் சிறப்பாக வாழணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக குடும்பத்தோட ஒரு முறை திருவரங்கம் போயிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வந்து தரிசனம் செய்துட்டு வாங்க. கூடவே சனிக்கிழமைகளில் துளசி சமர்ப்பித்து வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே விசேஷம். கூடவே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்துக்கு சிறப்பான பூஜை வழிபாடுகள் எல்லாம் செய்யுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏற்படக்கூடிய வீண் விரயங்கள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிக்கும். தடைகள் எல்லாம் நீங்கி சகல சுபிட்சங்களும் உண்டாக கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடை வந்து தொடர்ந்து செய்துக்கோங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் மீனராசி என்பர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.